இருக்கக்கூடியவர்களுக்கு 9ஆம் பத்துக்கூடிய சனி பகவானும். அப்போ இந்த புதன் பகவான் மறைவு பெறாமல் இருக்கணும். எங்கே மறைவு பெறாமல் இருப்பார்? இங்கே இருக்கலாம், 2ஆம் இடத்துல இருக்கலாம், 4இல் இருக்கலாம், 5இல் இருக்கலாம், அடுத்து 10இல் இருக்கலாம், 11 நீஷம் அங்கே இருக்க முடியும். அப்போ இந்த 7ஆம் இடத்துல திக்பலம் இழப்பு, அதனால இங்கே எடுக்க வேணாம். அப்போது எங்கேங்க லக்னம், 2ஆம் இடம், 4ஆம் இடம், 5ஆம் இடம், 10ஆம் இடம். இங்கே ஏன் சொல்லினா இது பாதகஸ்தானம், அதனால சொல்ல. அப்போ 10. இந்த இடங்கள்ல புதன் பகவான் இருந்தால் எப்படிங்க? வக்கரம் பெறாமல், அவயோகியாக இல்லாமல், லோலிக்கு செல்லாமல், ராகு கேது சேர்க்கையை பெறாமல் இருந்தால் அந்த ஜாதகர் புதனுடைய அதிதேவதை யாருன்னா பெருமாள். அப்போ என்ன பண்ணலாங்க? ரெகுலராகவே பெருமாளை வந்து உபாசன தெய்வமாக பிடிச்சிக்கலாம். அடுத்து இதுக்கான ஸ்தலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போய் மதுரை மீனாட்சியை பார்க்கலாம்.